வணக்கம். ஹெச்டிஎஃப்சி வங்கி அந்த பெரிய இணைப்புக்கு அப்புறம் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க நீங்க ஆர்வமா இருப்பீங்க. அவங்களோட சமீபத்திய காலாண்டு ரிசல்ட்ஸ், அப்புறம் எதிர்கால திட்டங்கள் பத்தி அவங்க சொன்ன விஷயங்கள், சில பகுப்பாய்வுகள் வச்சு நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாவே பேச போறோம். நோக்கம் என்னன்னா, வங்கியோட இப்போதைய நிலைமை, இனி எப்படி போக போகுதுன்னு ஒரு தெளிவான பார்வை நமக்கு கிடைக்கணும்.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு பெரிய இணைப்புக்கு அப்புறம், அதுவும் வட்டி விகிதங்கள் மாறிட்டே இருக்கிற இந்த டைம்ல ஒரு வங்கியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாக்குறது அவசியமான ஒண்ணு. அவங்களோட நிதிநிலை, முக்கிய பிசினஸ் எது, வளர்ச்சிக்கு என்ன பண்றாங்க, என்ன சவால்கள் இருக்கு, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
சரி, முதல்ல நிதிநிலை பத்தி பேசுவோம். டெபாசிட் வளர்ச்சி, அதாவது வைப்புத் தொகை நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, அது ரொம்ப வலுவா இருக்கு. வருஷத்துக்கு ஒரு 16% வளர்ந்திருக்கு. நீங்க மத்த வங்கிகளோட ஒப்பிட்டா இத அதிகமே சொல்லலாம்.
ஓ, 16%மா? அது நல்ல வளர்ச்சி தான். ஆனா கடன் வளர்ச்சி அது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுதே. போன வருஷம் 7%, இந்த காலாண்டுல 8% அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அது வந்து ஒரு திட்டமிட்ட குறைப்பு தான். அவங்க அந்த இணைப்பு நடந்தப்போ கடன் வைப்பு விகிதம், அதாவது சிடி ரேஷியோன்னு சொல்வோம், அது ரொம்ப அதிகமா இருந்தது. கிட்டத்தட்ட 110%.
110%மா? ஓஹோ.
ஆமா, அத ஒரு ஆரோக்கியமான லெவலுக்கு ஒரு 95% அளவுக்கு கொண்டு வரணும்னு அவங்க இலக்கு வச்சாங்க. அதுக்காக வேணும்னே கடன் வளர்ச்சியை கொஞ்சம் கட்டுப்படுத்துனாங்க. அது வந்து அவங்க பேலன்ஸ் ஷீட்டை பலப்படுத்த எடுத்த ஸ்டெப்.
ஓ, அப்படியா. சரி சரி. அப்போ நிகர வட்டி வரம்பு, அதாவது என்ஐஎம், அது அழுத்தத்துல இருக்குன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
நிகர வட்டி வரம்பு. இது வந்து வங்கி கடன்கள்ல சம்பாதிக்கிற வட்டிக்கும் டெபாசிட்டுக்கு கொடுக்கிற வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப ரெப்போ ரேட்டு குறைஞ்சதால கடன்கள் மேல வர்ற வட்டி வேகமா குறையும். ஆனா டெபாசிட்டுக்கு நாம கொடுக்கிற வட்டி அது கொஞ்சம் மெதுவாதான் குறையும். இந்த இடைவெளி இருக்கு இல்லையா, அதனால என்ஐஎம் குறையுது. இதன் முழுமையான தாக்கம் தெரிய இன்னொரு மாசமோ இல்ல 3 மாசம் கூட ஆகலாம். இது இப்போதைக்கு வங்கித்துறை முழுக்க இருக்கிற ஒரு பொதுவான சவால்னே சொல்லலாம். நம்ம வீட்டு பட்ஜெட் மாதிரி தான் இல்லையா? வருமானம் திடீர்னு குறைஞ்சா நாம ஏற்கனவே கமிட் பண்ணின செலவுகள் உடனே குறையாதில்ல, அது மாதிரி தான் இதுவும்.
புரியுது புரியுது. சரி, சொத்துத்தரம், அதாவது வாராக்கடன் நிலைமை எப்படி இருக்கு? லாபம் பத்தி ஏதாவது தகவல் உண்டா? போனஸ் பங்குகள் பத்தியும் பேசுனாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
சொத்து தரம் பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. விவசாய கடன்கள் தவிர்த்து மத்த சில்லறை கடன்கள்ல வாரா கடன், அதாவது என்பிஏ, அது வந்து 0.82%ல நிலையா இருக்கு. ஆனா கடன் செலவுகள், அதாவது வாராக்கடனுக்காக வங்கி ஒதுக்குற தொகை, அது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. 29 அடிப்படை புள்ளிகள்ல இருந்து 41ஆ போயிருக்கு.
ம்.
இதுக்கு முக்கிய காரணம் விவசாய கடன்கள், அப்புறம் சில சீசனல் மாற்றங்கள்னு சொல்றாங்க. அதோட ஆர்பிஐ சொன்ன மாதிரி ஒரு 1200 கோடிய கூடுதல் ஒதுக்கீடா, அதாவது கண்டிஞ்சன்ட் ப்ரொவிஷன்ஸா சேர்த்திருக்காங்க.
ஓ, அது எதுக்கு?
அது வந்து எதிர்காலத்துல ஏதாவது எதிர்பாராத நஷ்டம் வந்தா சமாளிக்க ஒரு பாதுகாப்பு மாதிரி. லாபம் பத்தி குறிப்பா இலக்கு எதுவும் சொல்லல. ஆனா ஒரு பங்குக்கு 5 ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்திருக்காங்க. ரொம்ப முக்கியமா அவங்க வரலாற்றிலேயே முதல் முறையா 1.1 போனஸ் பங்குகளையும் அறிவிச்சிருக்காங்க.
இது முதலீட்டாளர்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல செய்தி.
ஆஹா, போனஸ் பங்குகளா? சூப்பர். சரி, இப்போ பிசினஸ் பக்கம் வருவோம். வீட்டு கடன்கள்ல வளர்ச்சி குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, அதுக்கு காரணம் பொதுத்துறை வங்கிகள் ரொம்ப குறைஞ்ச வட்டியில, அதாவது 7.1ல இருந்து 7.3% ரேஞ்ச்ல வீட்டுக்கடன் கொடுக்கறாங்க. ஹெச்டிஎஃப்சி வந்து அந்த போட்டியில ரொம்ப இறங்கி லாபத்தை குறைக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதனால அந்த செக்மெண்ட்ல வளர்ச்சியை கொஞ்சம் விட்டு கொடுத்திருக்காங்க.
ஓஹோ.
இது குறுகிய காலத்துல வளர்ச்சியை பாதிச்சாலும் நீண்ட காலத்துல லாபத்தை பாதுகாக்க இது ஒரு நல்ல முடிவுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா மற்ற சில்லறை கடன்கள், அதாவது அடமானம் இல்லாத கடன்கள், அது 9% வளர்ந்திருக்கு. எம்எஸ்எம்இ, விவசாய கடன்கள்லயும் நல்ல வளர்ச்சி இருக்கு.
கிளைகள் விரிவாக்கம், ஆட்கள் சேர்க்கிறது எல்லாம் எப்படி போகுது?
அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த முதல் காலாண்டுல மட்டும் சுமார் 4000 புது ஊழியர்களை சேர்த்திருக்காங்க. முக்கியமா சேல்ஸ், கிளைகள், டெக்னாலஜி பிரிவுகள்ல.
சரி, அப்போ இப்ப வங்கியோட முக்கிய வளர்ச்சி உத்திகள் என்ன? போன வருஷம் சிடி ரேஷியோ சரி பண்ணாங்க. இப்போ என்ன?
ஆமா, போன வருஷம் அந்த சிடி ரேஷியோ மேல கவனம் இருந்தது. இப்ப வந்து கடன் வளர்ச்சியை திருப்பி கொண்டு வரணுங்கிறதுல கவனம் செலுத்த போறாங்க. அட்லீஸ்ட் சந்தை வளர்ச்சிக்கு ஈடாவாது வளரணும்னு பாக்குறாங்க. அதுக்கு நடப்பு கணக்கு, சேமிப்பு கணக்கு, அதாவது கேசா ரேஷியோவை அதிகரிக்கணும். அதுக்காக அவங்க கிட்ட ஏற்கனவே இருக்கிற வாடிக்கையாளர்களுக்கே இன்னும் நிறைய சேவைகளை விற்கிற உத்தி, அதாவது கிராஸ் செல்லிங், அப் செல்லிங், அதை தீவிரமா பண்ண போறாங்க. அப்புறம் ஹெச்டிபி ஃபைனான்சியல்னு அவங்களோட துணை நிறுவனம் இருக்கு இல்லையா, அதோட ஐபிஓவை கொண்டு வரதும் ஒரு முக்கிய நகரவா இருக்கும்.
ஆனா கேசாவுக்கு புது கஸ்டமர்ஸ பிடிக்கிறது தானே முக்கியம். பழைய கஸ்டமர்ஸ் கிட்டே கிராஸ் செல்லிங் பண்றது போதுமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அது ஒரு சவால் தான், இல்லன்னு சொல்லல. ஆனா அவங்களோட இப்போதைய திட்டம் அவங்க கிட்ட இருக்கிற அந்த பெரிய வாடிக்கையாளர் தளத்தை முதல்ல முழுமையா பயன்படுத்தணுங்கிறது. அதோட உற்சாகமான தொழில்நுட்ப முயற்சிகள் பத்தியும் பேசியிருக்காங்க. இது ஒருவேளை பெரிய டிஜிட்டல் மாற்றங்களை குறிக்கலாம். வாடிக்கையாளர் அனுபவத்தை இன்னும் நல்லாக்கி வேலைகளை சுலபமாத்தி அதன் மூலமாவும் கேசாவை வளர்க்கலான்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
சரி, அப்போ இப்போ அவங்க சந்திக்கிற முக்கியமான சவால்கள் என்னன்னு கொஞ்சம் தொகுத்து சொல்லுங்களேன்.
நிச்சயமா. ஒன்னு, அந்த NIM மேல இருக்கிற அழுத்தம். ரெண்டு, விவசாய கடன்களால கடன் செலவு கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிறது. மூணு, வீட்டு கடன்ல பொதுத்துறை வங்கிகளோட கடுமையான போட்டி. நாலு, இணைப்புக்கு அப்புறம் கேசா பங்குல கொஞ்சம் சரிவு இருந்தது, அதை சரி செய்யணும். அப்புறம் அஞ்சாவது, முன்னுரிமைத்துறை கடன் இலக்குக, அதாவது PSL targets, குறிப்பா அதுல வர்ற சிறு விவசாயிகளுக்கான இலக்கை அடையறதுல சில சவால்கள் இருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமானது.
நிர்வாகத்தோட பேச்சு எப்படி இருந்தது? இந்த சவால்களை பத்தியெல்லாம் வெளிப்படையா பேசுனாங்களா?
ஆமா, கண்டிப்பா. அவங்க பேச்சு ரொம்ப நேர்மையா வெளிப்படையா இருந்ததா தான் எல்லாரும் சொல்றாங்க. NIM பிரச்சனை, காசா பிரச்சனை எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இதுல இருந்து மீண்ட வர முடியுங்கிற நம்பிக்கையையும் தெரிவிச்சாங்க.
அவங்க வந்து குறுகிய கால இலக்குகளை விட நீண்ட காலத்துல நிலையான வளர்ச்சி இருக்கணுங்கிறதுல தான் அதிக கவனம் செலுத்துறாங்கன்னு தெரியுது.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா ஹெச்டிஎஃப்சி வங்கி கிட்ட வலுவான டெபாசிட் வளர்ச்சி இருக்கு. திட்டமிட்டு கடன் வளர்ச்சியை குறைச்சு இப்ப திருப்பி வளர்ச்சி பாதைக்கு வர முயற்சி பண்றாங்க. என்ஐஎம் அழுத்தம் இருந்தாலும் பார்வை நிலையா இருக்கு. டிஜிட்டல் விஷயங்கள்ல முதலீடு பண்றாங்க. சில சவால்கள் இருந்தாலும் வங்கியோட நிலைமை உறுதியா இருக்குன்னு தோணுது.
ஆமா, நீங்க சொன்னதுதான் இப்போதைய நிலைமை. உங்க எல்லாருக்குமான ஒரு இறுதிச் சிந்தனை. பாருங்க, நிர்வாகம், டிஜிட்டல் மாற்றம், தொழில்நுட்பம்னு நிறைய பேசுறாங்க. அது முக்கியம்தான். ஆனா அதே சமயம் இந்த பொதுத்துறை வங்கிகளோட போட்டி, வட்டி வீதங்கள்ல வர்ற மாற்றங்கள் மாதிரியான வெளிப்புற அழுத்தங்களை ஹெச்டிஎஃப்சி வங்கி தொடர்ந்து எப்படி சமாளிக்க போகுதுங்கிறத நீங்க கவனிக்கணும். வங்கியோட நீண்டகால வெற்றிக்கு இந்த மாதிரி சவால்களுக்கும் மாற்றங்களுக்கும் ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கிட்டு தாக்கு பிடிக்கிற அந்த திறன், அதாவது அந்த நெகிழ்வுத்தன்மை, அது எவ்ளோ முக்கியமா இருக்க போகுதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.